நேயர்களுக்கு அன்பும் நன்றிகளும். ஜிதேந்திர பாஸ்வான், முகமது அமாஜத், கிரேன் சிங், சுசில் குமார் சிங் ஆகியோரை உங்களுக்கு தெரியுமா? என்னது, தமிழ்நாட்டுக்கு சம்பந்தமில்லாத பெயராக இருக்கேன்னு தோணுதா? இமாம்கஞ்ச், பெலகஞ்ச், தராரி, ராம்நகர் என்ற ஊர் பெயர்களாவது தெரியுமா? இந்த ஊர்கள் எல்லாம் பீகாரில் இருக்குது. அந்த ஊர்களில் போட்டியிட்டு தோற்றவர்கள் தான் ஜிதேந்திர பாஸ்வான், முகமது அமாஜத், கிரேன் சிங், சுசில் குமார் சிங். இவங்களுக்கும் விஜய் கட்சிக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னால் நம்பணும். விஜய் கட்சிக்கு தேர்தலில் வியூக வகுப்பாளராக சேர்ந்திருக்கும் பிரசாந்த் கிஷோர் ஒரு கட்சி வச்சிருக்காரு. அந்த கட்சியோட பேர் ஜன் சூரஜ். போன வருஷம் பீகாரில் 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடந்துச்சு. அந்த 4 தொகுதிகளில் தான் நான் முதலில் சொன்ன இமாம்கஞ்ச், பெலக்கஞ்ச், தராரி, ராம்நகர் அங்கே பிரசாந்த் கிஷோரின் ஜன் சூரஜ் சார்பில் போட்டியிட்டவங்க ஜிதேந்திர பஸ்வான், முகமது அமாஜத், கிரேன் சிங், சுஷில் குமார் சிங் ஆகியோர். இந்த 4 பேருமே அந்த இடைத்தேர்தலில் தோற்றுவிட்டார்கள். அந்த இடைத்தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி, காங்கிரஸ் தலைமையிலான இந்திய கூட்டணி உள்ளிட்ட கட்சிகள் போட்டியிட்டன. அதோடு பீகாரில் புதிதாக கட்சி ஆரம்பித்த பிரபல அரசியல் ஆலோசகர் மற்றும் தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோரின் சன் சூரஜ் கட்சியும் களத்தில் குதிச்சுது. பிற கட்சிகளை வெற்றி அடைய வியூகம் வகுக்கும் பிரசாந்த் கிஷோர் தனது கட்சியை நிச்சயம் வெற்றி பெற செய்வார் என்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் பொய்த்து போச்சு. 4 தொகுதிகளிலும் பிரசாந்த் கிஷோரின் ஜன் சூரஜ் கட்சி படுதோல்வியை சந்திச்சது. தேர்தல் வியூக சக்கரவர்த்தி என்று அழைக்கப்பட்டு வந்த பிரசாந்த் கிஷோர் கட்சி டெபாசிட் பெறும் தகுதியை கூட பெறவில்லை. சிறந்த அரசியல் ஆலோசகராக இருந்தாலும் சொந்த கட்சியை வெற்றி பெறச் செய்ய முடியாது என்பதற்கு பிரசாந்த் கிஷோரின் தோல்வி ஒரு எடுத்துக்காட்டு. போட்டியிட்ட 4 பேரில் 3 பேர் டெபாசிட்டை பறிகொடுத்தனர். அந்த தேர்தல் முடிவுகளை கொஞ்சம் பார்க்கலாம். இமாம்கஞ்ச் தொகுதியில் மதசார்பற்ற இந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா சார்பில் தீபா குமாரி போட்டியிட்டு வெற்றி பெற்றார்கள். அவங்க வாங்கின வாக்கு 53,435. அதுக்கு அடுத்த இடத்துல ராஷ்ட்ரிய ஜனதா தளம் வாங்கின ஓட்டு 47,490. அதுக்கப்புறம் மூணாவது இடத்துல ஜன் சூரஜ் கட்சி வாங்கின ஓட்டு 37,103. அடுத்து பெலகஞ்ச் தொகுதியில் மதசார்பற்ற ஜனதா தளம் சார்பில் போட்டியிட்டு மனோரமா தேவி வெற்றி பெற்றாங்க. அவங்க வாங்கின ஓட்டு 73,334. அதற்கு அடுத்த இடத்துல ராஷ்ட்ரிய ஜனதா தளம் வாங்கின ஓட்டு 51,943. மூணாவது இடத்துல தான் ஜன் சூரஜ் கட்சியின் முகமது அமாஜத் 17,285 ஓட்டு வாங்கினார். அந்த தொகுதியில் டெபாசிட்டும் போச்சு அந்த கட்சிக்கு. அடுத்து தராரி தொகுதி. இந்த தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட விஷால் பிரசாந்த் வெற்றி பெற்றார். அவர் வாங்கின ஓட்டு 78,755. அதுக்கு அடுத்த இடத்துல சிபிஐ லெனினிஸ்ட் கட்சி 68,143 ஓட்டு வாங்குச்சு. மூணாவது இடத்துல தான் ஜன் சூரஜ், அதாவது பிரசாந்த் கிஷோர் கட்சி 5622 ஓட்டுகள் வாங்கி டெபாசிட்டை இழந்துச்சு. அதுக்கடுத்து ராம்கர் தொகுதி. அந்த தொகுதியில் பாஜகவை சேர்ந்த அசோக் குமார் தான் வெற்றி பெற்றார். அவர் வாங்கின ஓட்டு 62,257. ரெண்டாவது இடத்துல பகுஜன் சமாஜ் கட்சியைச் சேர்ந்த சதீஷ்குமார் வாங்கின ஓட்டு 60,895. அதற்கு அடுத்த இடத்துல ராஷ்டிரிய ஜனதா தளம் வாங்கின ஓட்டு 35,825. நான்காவது இடத்துல தான் ஜன் சூரஜ் கட்சி வந்துச்சு. அந்த கட்சிக்கு கிடைத்த ஓட்டு 6,513. அந்த தொகுதியிலையும் ஜன் சூரஜ் கட்சி டெபாசிட்டை இழந்தது. இப்படி சொந்த மாநிலத்திலேயே டெபாசிட்டையே தக்க வைக்க முடியாத பிரசாந்த் கிஷோர் தமிழ்நாட்டில் தவெகவை வெற்றி பெற வைப்பாரா? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தவெக போட்டியிடவில்லை. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிட மாட்டோம் என விஜய் அறிவித்தார். போட்டியிட்டிருந்தா வெற்றி பெற மாட்டோம் என விஜய்க்கு நன்றாகவே தெரிந்திருக்கு. இடைத்தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என வியூகம் வகுக்க தெரிந்த விஜய் எப்படி பீகார் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு தோற்ற பிரசாந்த் கிஷோரின் தேர்தல் வியூகத்தை கடைபிடிக்கப் போகிறார் என்று தெரியவில்லை. விஜய் பாணியில் சொல்வதென்றால் what bro very wrong bro என்றுதான் சொல்ல வேண்டும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடாது என விஜய்க்கு இருந்த வியூகம் கூட பிரசாந்த் கிஷோருக்கு பீகாரில் இல்லையே. இந்த வியூகம் கூட தெரியாத பிரசாந்த் கிஷோர் விஜய்க்கு எதற்கு? தமிழ்நாட்டில் அவர் என்ன சாதிக்கப் போகிறார்?
What bro, it's very wrong bro.